ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Aranmanai 4க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். Aranmanai 4 போய் ஒரு அலப்பறை பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேட்டர் உள்ள ஃபஸ்ட்டு நுழைஞ்சாச்சு. நுழைஞ்சிட்டு பிறகு சோஃபா ஃபேமியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, அங்கே போய் நம்ம ஒரு சீட்டை பிடிச்சி உக்காந்துக்கலாம், இல்லை வேறு யாராவது வந்து உக்காந்துருவாங்க அப்படின்னு உக்காந்துட்டு அப்புறமா வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ படம் போடுவாங்க எப்போ படம் போடுவாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு பின்னாடி இருக்கிறது ஃபுட்டா இல்லை வந்து மேட்டான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் 4 பேருக்கான டிக்கெட்.
சுத்தி சுத்தி வராங்க இது.
எப்படி அழகாக இருக்குன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
என்ன இது?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Aranmanai 4 வந்தாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் Aranmanai 4 ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி இன்ட்ரோல் வந்துச்சுனே தெரில. அப்புறமா இன்ட்ரோலில் பப்ஸும் இதுவும் பாப்கார்னும் வாங்கிட்டு வந்தான் ஃப்ரெண்ட்ஸ் என் தம்பி. அம்மா அங்கே பாரும்மா, என்னை வந்து பளிச்சு காமிச்சு பளிச்சு காமிச்சு சாப்பிட்றாம்மா, எனக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தாம்மா, நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட இருந்து ஒரு ஐஸ்கிரீம் எப்படியோ ஒன்று அடம்பிடிச்சு வாங்கி லாஸ்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருந்துச்சு. ஒரு பெரிய சாமி வந்து அசுரன் அழிக்கிற மாரி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.